Kural 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. என் பிள்ளைகளே, வானம் தன் தர்மம் தவறினால் பசி கல்லாய் நின்று நெஞ்சை நெரிக்கும். மழை உயிர்களின் நூல் தண்டு, அது தளர்ந்தால் பிணைப்புகள் அனைத்தும் சிதறும். பாருங்கள், வைகறையின் மழலையில் வயல் பலகை போல பிளைந்து காய்கிறது. பசுமை இறகிழந்த மயில் போல் மரங்கள் நிழல் தராது. கிணற்றை நோக்கி இறங்கும் குடம் ஒலி மட்டும் கொடுத்து திரும்பும். பானையின் மேல் வைத்த கை ஏங்கியும் சோறு மணம் வராது. மழை பொய்த்தால் கொடை மடியும், வணிகம் வாடும், வழிபாடும் வற்றும். பசி வீட்டு வாசலில் அல்ல, உள்ளத்தில் உட்கார்ந்து உடம்பும் ஒழுக்கமும் ஒடுக்கும் தான். நான் கூறுவது இதுவே. மழை உயிரின் மூச்சு. அது நிறுத்தினால் உலகமே உடைந்து போகும். இதுவே நான் கூறும் 13ஆம் குறள்.